இனிப்பு விரும்பிய விநாயகர் குட்டீஸ் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம செல்ல விநாயகர் பத்தி ஒரு இனிப்பான கதைய பார்க்க போறோம். அவருக்கு இனிப்புனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல கார்த்திக்னு ஒரு குட்டி பையன் இருந்தான். அவனுக்கு விநாயகர்னா ரொம்ப பிடிக்கும். தினமும் விநாயகர வேண்டிக்குவான். ஒரு நாள் கார்த்திக் ஒரு லட்டு எடுத்து விநாயகர் முன்னாடி வச்சான். விநாயகப் பெருமானே, இது உங்களுக்கு பிடிக்குமா ன்னு கேட்டான். ஆனா விநாயகர் கிட்ட இருந்து எந்த சத்தமும் வரல. அப்புறம் பழங்கள் கொடுத்தான், கற்கண்டு கொடுத்தான். என்ன கொடுத்தாலும் விநாயகர் அமைதியாவே இருந்தார். கார்த்திக்குக்கு என்ன பண்றதுன்னு குழப்பமா இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் கார்த்திக் அவனோட பாட்டி மோதகம் பண்றத பார்த்தான். அரிசி மாவு, தேங்காய், வெல்லம். ஆஹா, நல்ல வாசனையா இருந்துச்சு. பாட்டி, இது என்ன அன்னு கேட்டான். பாட்டி, இதுதான் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச மோதகம்பா ன்னு சொன்னாங்க. கார்த்திக்குக்கு அப்பதான் புரிஞ்சது. கார்த்திக் மெதுவா ஒரு மோதகத்தை எடுத்து விநாயகர் முன்னாடி வச்சான். அவன் மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். உடனே விநாயகர் சிலைய சுத்தி ஒரு சின்ன ஒளி வந்துச்சு. கார்த்திக்குக்கு புரிஞ்சது, நம்ம மனசுல இருந்து கொடுக்கற அன்புதான் ரொம்ப முக்கியம்னு.